Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட வரம் கிடைக்கச் செய்யும் பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு சிறப்பு மிகுந்த நாட்களில் ஒன்றாக திகழ்வதுதான் பிரதோஷ நாள். பிரதோஷ நாளன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளோடு மற்ற அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷம் என்பது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. வியாழக்கிழமை என்பது தட்சிணாமூர்த்திக்கு உகந்த கிழமையாக கருதப்படுவதால் இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய சிவ வழிபாடு நாம் கேட்கும் வரத்தை தரும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட சிவ வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பல அற்புதமான சிறப்பு மிகுந்த நாளாகத்தான் வியாழக்கிழமை இருக்கிறது. இன்றைய நாள் குரு பகவானுக்கு உகந்த நாளாகவும் குபேரருக்கும் உகந்த நாளாகவும் அதே சமயம் தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இப்படி மூன்று தெய்வங்களின் அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு வியாழக்கிழமை வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுகிறது. அந்த வியாழக்கிழமை சேர்த்து சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பை தரக்கூடியதாக திகழ்கிறது. இன்றைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். தங்களுடைய உடல் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு எந்த முறையில் விரதம் இருக்க முடியுமோ அந்த முறையில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் பலரும் தங்களுடைய வீட்டிலேயே சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்யும் போது சரியாக பிரதோஷ நேரமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சிவபெருமானின் படம் அல்லது சிலை அல்லது சிவலிங்கம் போன்ற எது இருந்தாலும் அதை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக 3 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக மஞ்சள் நிறத்திலான பொருட்களை நெய்வேத்தியமாக வைப்பது கூடுதல் சிறப்பை தரும். பிறகு வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு கையில் கற்கண்டு, வெல்லம், சர்க்கரை போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்துக்கொண்டு சிவபெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியே தீமகி தன்னோ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை கூறி முடித்துவிட்டு நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை சிவபெருமானிடம் மனதார கேட்க வேண்டும். பிறகு கையில் இருக்கக்கூடிய கற்கண்டு, வெல்லம் அல்லது சர்க்கரையை நாம் எப்போதும் போல பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த முறையில் வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும். ஒருவேளை பிரதோஷ நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்ய இயலாதவர்கள் இரவு 10 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். முழு மனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்து வரம் கேட்க சிவபெருமானின் அருளால் கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.